நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my v3 ads உறுப்பினர்கள் உடனே இதை செய்ய வேண்டும். எதனுங்க உடனே செய்ய வேண்டும்? தயவுசெய்து உங்களுடைய ஆப்பை வந்து லாகின் பண்ணி தினமும் வந்து நீங்கள் வந்து ஆட்ஸ் வந்து பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக நம்ம எம்டி வெளியே வந்த பிறகு நீங்கள் லாகின் பண்ணிங்கன்னா அது செல்ஃபிஷாக போயிடும். அதால் வந்து எம்டி கிட்ட ஒரு நல்ல பேர் இல்லாமல் போயிடும். அதால் வந்து இன்னிலிருந்து கூட நீங்கள் தயவுசெய்து லாகின் பண்ணி நீங்கள் உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை வந்து அச்சீவ் பண்ணுங்கள் நண்பர்களே. இது நல்லதுக்கு தான் சொல்கிறேன். பின்னாடி வர பிரச்சனைகளை இப்போயே நம்ம வந்து அவாய்ட் பண்ணிடணும், சரிங்களா? அதால் வந்து நீங்கள் உடனடியாக உங்களுடைய ஆப்பை லாகின் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய ஆட்ஸ் வந்து பார்த்து முடிச்சிடுறீங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா இது எப்போக்குள்ளே பண்ணணுன்னா எம்டி வர்றதுக்குள்ளே நீங்கள் இதை முடிச்சு வச்சுருங்க. அப்போ தான் எம்டி வரும்போது நம்ம மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும் நண்பர்களே. அடுத்து வந்து நிறைய பேர் கேயூஎஸ்சி வந்து அப்டேட் பண்ணவே இல்லை, அது அந்த ஆப்ஷன் ஓப்பன் ஆகுதா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. நண்பர்களே, நமது ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு கேயூஎஸ்சி அப்டேட் வந்து பண்ணலான்னு நாங்கள் முயற்சி பண்ணோம். பட் இருந்தாலும் வந்து அது ஓப்பன் ஆகலை. எனவே பொறுத்திருக்கலாம். எம்டி வந்தோடனே இதுக்கான மீண்டும் ஒரு அப்டேட் வந்து கொடுப்பாங்க. கேயூஎஸ்சி வந்து யாரெல்லாம் அப்டேட் பண்ணலையோ கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் பொறுத்துருங்கள். அதே மாதிரி பேமெண்ட் அப்டேட் என்ன ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லும்போது பேமெண்ட் வந்து எம்டி வந்து ஒரு 1 வீக் ஆகலாம், இல்லை ஒரு 10 டேஸ் ஆகலாம், சரிங்களா? அதால் வந்து எம்டி வந்தவுடன் பேமெண்ட் வந்து போட்டுருவாங்களா அப்படிலாம் நினைக்காதீங்க நண்பர்களே. எம்டி வந்த பிறகு 1 வீக்குக்கு பிறகு அல்லது ஒரு 10 டேஸு அல்லது அட்லீஸ்ட் வந்து ஒரு 5 நாள்னாச்சும் கண்டிப்பாக நமது பேமெண்ட் கிடைக்கிறதுக்கு நாட்கள் ஆகும் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலிமா சொல்லிக் கொடுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டில், அதாவது my v3 ads அப்டேட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். தயவுசெய்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நமது my v3 ads பற்றி வீடியோக்கள் உங்களுக்கு டிஸ்பிளேயில் வந்து ஷோ ஆகும். நீங்களும் வந்து பார்த்து என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும் நண்பர்களே. அதுக்காக தான் நான் சொல்கிறேன், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. Okay, thank you.